அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, group 4 தேர்வுக்கு பயனுள்ள வகையில் நம்ம winxclass Academy சார்பாக தமிழுக்கு new syllabus அப்படின்னு நம்ம வந்து தமிழால் வெல்வோம்னு சொல்லி free test batch வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அதில் 4000க்கு மேற்பட்ட மாணவர்கள் வந்து ஜாயின் பண்ணி படிச்சிருந்தாங்க. பட் இதுக்கு வந்து லிமிட்டட் டைம் தான் நம்ம கொடுத்துருந்தோம். ஒரு குறிப்பிட்ட டைம்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும்னு சொல்லியிருந்தோம். 4000 பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. நம்ம winxclass Academy YouTube சேனலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4.5 லட்சம் பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. டெலிகிராம் சேனலுமே 40,000க்கும் மேற்பட்டவர்கள் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கிறதுனால அனைவருக்குமே பயனுள்ள வகையில் கடைசி டைமில் ரிவிஷன் பர்பஸ்க்காக நடந்து முடிந்த இந்த 20 தேர்வுகள், இந்த தமிழால் வெல்வோம் டெஸ்ட் பேட்சில் ஒட்டுமொத்தமாக 20 தேர்வுகள் தமிழுக்கு நம்ம கொடுத்துருந்தோம். 2000 கொஷின். இதுக்கான கொஷின் பேப்பர் ஆன்சருக்கு pdf வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சை மிஸ் பண்ணிட்டீங்க, இதில் ஜாயின் பண்ணலை, இப்போ நீங்கள் group 4க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கீங்க, ரிவிஷன் பண்ணணும், உங்களுக்கு டெஸ்ட் எழுதி பார்க்குறது கொஷின் பேப்பர் ஆன்சருக்கு வேணும் அப்படின்னா உடனே நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ரைட்டா? டெஸ்ட் ஷெடியூலுக்கான pdf வந்து நான் கொடுக்குறேன். நீங்கள் ஒவ்வொரு டெஸ்ட்டை போடும்போது அந்த டெஸ்ட்டுக்கு என்ன நம்ம டெஸ்ட்டு போர்ஷன் இருக்கோ அதை படிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட் எழுதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இதுதான் வந்து டெஸ்ட் ஷெடியூல். நம்ம ஆக்சுவலாக ஜனவரிலேயே அந்த test batch, free test batch வந்து கொடுத்துருந்தோம். ஏன்னா நமக்கு அப்போயே சிலபஸ் வந்து முன்னாடி சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஸோ சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் பொங்கல் முடிஞ்சு நம்ம டெஸ்ட்டு கொடுக்குறதா சொல்லியிருந்தோம். ஸோ ஜனவரிலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜூன் மாதம் 8ஆம் தேதியோடு அவங்களுக்கு வந்து 20 டெஸ்ட்டுமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறேன், ரைட்டா? கரெக்டாக ஃப்ரீ பேட்ச்ன்றதுனால எந்த ஒரு இதுவுமே லேக் ஆகாமல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவங்களுக்கு கரெக்டாக டெஸ்ட் வச்சு நம்ம கொடுத்துருக்கோம். இந்த டெஸ்ட்டுக்கான கொஷின் பேப்பர் ஆன்சர் கீ தான் உங்களுக்கு வந்து pdf வந்து கொடுக்க போகிறோம். ஸோ 20 நாட்கள் நம்ம கையில் இருக்குது. கண்டிப்பாக ரிவிஷன் பண்ணிட்டு இருப்பீங்க, படித்து முடிச்சிருப்பீங்க. படித்து முடிச்சு ரிவிஷன் பண்ணும்போது இந்த மாதிரி நிறைய டெஸ்ட் போட்டு பார்க்கும்போது நமக்கு நிறைய ப்ராக்டிஸ் கிடைக்கும், டைம் மேனேஜ்மெண்ட் வந்து கிடைக்கும், ரைட்டா? ஸோ கண்டிப்பாக டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அப்படி இல்லைனா நீங்கள் winxclass Academy சொல்லி டெலகிராமில் சர்ச் பண்ணாலும் நம்ம சேனலில் வந்து கிடைக்கும், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, ரைட்டா? ஸோ இருந்தாலும் கூட நம்ம லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சார் தமிழுக்கு மட்டும் தான் கொடுப்பீங்களா, ஜிஎஸ் மேக்ஸ்லாம் வந்து டெஸ்ட்டு ஃப்ரீயாக கொடுக்க மாட்டீங்களான்னு கேட்காதீங்க. நிச்சயமாக நம்ம winxclass Academy சார்பாக group 4 தேர்வுக்கு 2 முழு மாதிரி தேர்வு, Tamil 100 question, GS 75, maths 25 question. So TNPSC தரத்தில் நிச்சயமாக இலவச முழு மாதிரி தேர்வும் 2 தேர்வுகள் வந்து இந்த 20 டெஸ்ட்டுக்காக இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக நம்ம கொடுப்போம். அதுக்கான டைம் வந்து நான் சொல்கிறேன், ஓகேவா? ஏன்னா இப்போ ஜூனோட மிடில் தாங்கிறோம். ஜூனோட இறுதியில் நிச்சயமாக 2 முழு மாத தேர்வுகள் கொடுப்போம் நம்ம டெலகிராமில். ஸோ அதனால் தமிழுக்கு ஃப்ரீ பேட்சும் நீங்கள் அட்டன் பண்ணிக்கோங்க, ஃபுல் மார்க் டெஸ்ட்டும் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ டெலிகிராம் சேனலை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது group 4 group 2க்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனலை வந்து ஜாயின் பண்ண சொல்லுங்கள். நிறைய pdf படிக்க தேவையான மெட்டீரியல் எல்லாமே நான் ஃப்ரீயாக வந்து சேனலை வந்து ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.